இருந்தார். இன்னைக்கு tasmac எல்லாம் போனா 10 ரூபா கொடுக்கணும், ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா கொடுக்கணும். அவர் யாருன்னா 10 ரூபா பாலாஜிப்பாங்க. எவ்வளவு? 10 ரூபா பாலாஜி. அவர் உள்ள போயிட்டு வெளியில் வந்து கூட இன்னும் திருந்தல, ஏதோ பேசிட்டு இருக்கார். இன்னும் 2-3 நாள் உச்சநீதிமன்றத்தில் தேர்தல் அந்த வழக்கு வர இருக்குது. அப்ப என்ன நடக்குன்னு தெரியல. ஆக ஒரு ஏழை எளியவர்கள் எல்லாம் அங்கங்கே இருக்கின்ற மதுபான அரசு மதுபான கடைக்கு போய் அங்க மதுபானத்தை வாங்கி அருந்துகின்ற பொழுது அதற்கு ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்குறாங்க. இது கொடுமை அல்லவா? ஏழையின் ரத்தத்தை உறிஞ்சுகின்றது அல்லவா? கேட்டா மேலிடத்துக்கு போதுங்கிறாங்க. மேலிடம் எங்க இருக்குது? ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபாய்னா ஒரு நாளைக்கு 1 கோடி பாட்டில் விற்குது. 1 கோடி பாட்டிலுக்குன்னா ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபாய்னா 10 கோடி. 30 நாளைக்கு என்ன ஆச்சுங்க? கணக்கு போடுங்க. 300 கோடி. 12 மாசம் 3600 கோடி. இந்த